ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நெல்லிக்காய் பறிக்க வந்திருக்கோம். ஊறுகாய்க்கு பறிச்சுட்டு போகணும், சரிங்களா? ஊருக்கு கிளம்பிட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். இப்போ ஊருக்கு கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா நெல்லிக்காயை? சூப்பராக இருக்கா? அவ்வளோ சூப்பராக இருக்குங்க நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த தடவை இங்கே பாருங்கள், எவ்வளோ நெல்லிக்காய் கீழே குட்டி போய் கிடக்கு. அவ்வளவும் நெல்லிக்காய் கீழே தாங்க கிடக்கு. இந்த தடவை எங்கள் வீட்டுக்காரர் ஜாம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? அங்கே பாருங்கள் நெல்லிக்காய், நெல்லிக்காய் ஜாம் செய்யணுமா, செஞ்சு கொடு பாப்பாவுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்ட்டுருக்காரு. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வேஸ்ட்டுங்க. இவ்வளோ நெல்லிக்காய் வேஸ்ட்டாக போகுது. இங்கே பாருங்கள், நாமெல்லாம் படிக்கிற காலத்தில் காசு கொடுத்தே நமக்கு வாங்கி சாப்பிட முடியாமல் இருப்போம். பாருங்கள், அவ்வளோ நெல்லிக்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் pandiselvikarthikeyanஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.